ஓகே,
ஹை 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 ஹை. நீங்க நில்றா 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 நில்.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, நான் ஓடிடுறேன்.
டேய் படுவா
ஐயோ
நில்றா, டேய் நில் நில் நில்றா நில் நில்றா. ஓடிக்காத கொன்னு.
பேசியே மயக்கிறான்.
ஒருவேளை மை வச்சிருப்பானோ?
மையாவது மண்ணாங்கட்டியாவது சுமாரா.
டேய், நான் உன் சித்தப்பண்டா.
அதனாலதான் இந்த மரியாதை. ஏ பெருமாளு, உன் மச்சான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தானே, அவனை ஜவுளி கடையில சேர்த்திய ஏன் வேலையை விட்டு வந்துட்டான்?
ஆ ஆ துணிக்கடையில துணியை அளந்து கொடுத்துட்டு சும்மா இருக்க வேண்டியதானே?
வேற என்ன பண்ண?
வர்ற பொண்ணுங்க கிட்ட மீட்டருக்கு மேல என்ன தர்றீங்க, மீட்டருக்கு மேல என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்கிறான். முதலாளி பார்த்தாரு, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
அது இருக்கட்டும், இந்த வருஷம் நம்ம சங்கத்துக்கு யார் தலைவரா வர்றது?
எதுக்குயா இன்னொருத்தனை போய் தலைவன் ஆக்கிட்டு நாம தொண்டனா இருந்து அடிபட்டு சாகணும்? பேசாம நாமளே ஆயிடலாம்.
நாமன்னா மூணு பேரும் ஆகுதே, அதுக்கு நானே இருந்துக்கிறேனே.
அதுக்கு மூளை வேணும்பா. உனக்கு மண்டை மட்டும் தானே இருக்கு.
போதும் போதும், உங்க லெவலுக்கு இந்த மண்டையே போதும். ஐயோ ஐயா ஐயா ஐயா, மரியாதை பேசுறேங்க அண்ணா.
சோமாரி கசுமாதம் கைரத் பேமானி பேமானிக்கு பொருத்தம் பேமானி பேமானி.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க, மரியாதை பேசுங்க. ஐயா ஐயா
ஏய், நீ இட்லியில இருந்து தோசை வரைக்கும் தின்னுக்கிறியா? குதிரைக்கு வைக்கிறத கொள்ளு ஒண்ணுதான், அத்தை நீ அள்ளி திங்கிற.
அண்ணா, விவரம் புரியாம பேசாதீங்கண்ணே. கொள்ளுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
அப்படியா? அத்தேடுறா. இதுவும் குதிரை துண்டுறதான், இதுக்கு உப்புக்கு தான் பாரு.
இது புல்லுண்ணே.
துண்டுறா துண்ண துண்ண
மாட்டேன்.
நாய குதிரைய இழைச்சுக்கின்னு நீ ஏன் உப்புக்கிட்டு வரேன்னா இப்ப புரியுதா? இனிமே குதிரைக்கு வச்சுக்கிற கொள்ள அள்ளி தின்ன குதிரையை அவுத்து விட்டு ஒன்ன வண்டியில் போட்டு ஓட்டிடுவேன். ஜாக்கிரதை, நான் வர்றேன்.
எங்கப்பா அவசரமா புறப்பட்ட?
அதுவாடா, இந்த தஞ்சாவூர்ல இருந்து வந்துக்கார இருமல, அவன் பொண்ண டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு இட்டுக்குன்னு போறேன். ஏன்டா சிரிக்கிறீங்க?
இல்ல, எல்லாருமே தான் ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்தோம். அதுக்குள்ள நீ மட்டும் தனியா போய் வாரம் கட்டி விட்டியா?
அது இல்லடா, அவங்ககிட்ட ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அதுக்கு தான் போறாரு.
ஏய், நம்மள ஒருத்த முன்னுக்கு வந்தா சந்தோஷப்படுங்க, பொறாமப்படாதீங்க. எனக்கு ஐம்பது ஏக்கர் கிடைச்சது, நான் ஒதுக்கினேன். உங்களுக்கு எவ்வளாச்சும் முப்பது நாற்பது ஏக்கர்ல வந்தா நீங்களே செட்டப் பண்ணிக்கங்க. எத்தனை நாளைக்கு நான் அந்த வாயில்லா பிராணி நம்பி வாழ்றத? வச்சா
சரி.
என்ன
இவன் தின்றுவான்.
இந்த ஜாதகனுக்கு வரப்போற மனைவி மூலமாக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புக்கு இது. நண்பர்களால் கடன் தொல்லை.
அண்ணே ஒரு பத்து ரூபா கொடுங்கண்ணே.
என்னங்கடா என்னத்துக்கு
சேகரா, ரெண்டு வெளிநாட்டுக்காரங்க விட்ட ராக்கெட்டு ஒன்னோட ஒண்ணு மோதி அதுல இருந்து ஒரு துண்டு கீழே விழப்போகுதான். அதுக்கு பயந்து போய் ஜனங்கள் எல்லாம் வீட்டை விட்டு யாருமே வெளியில வரலப்பா, சவாரி கிடைக்கலப்பா.
ஆமண்ணே, நம்ம ஜனங்க எதுக்கெல்லாம் பயந்து நம்மளை பட்டி போடுறாங்க.
பணம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம ஆள் இந்த பக்கமா கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருப்பான். அத்தை மறிச்சு பயம் காட்டுங்க. நான் மரத்து மேல இருந்து குதிச்சு உங்களை நாலு தட்டு தட்டுறேன்.
என்னது?
என்னது?
சும்மா டமாசுக்கு.
எதுக்கு?
இந்த சினிமாவில் வர்ற ஹீரோ கணக்கா உள்ள பூந்து உங்களை ஊடு கட்டினா தான் அவ என்ன லவ் பண்ணுவா. டேய், பொண்ணு வந்து கிடக்குறா, பயம் காட்டுங்க.
ஏய் நெல்லு,
எங்க போற?
அத கேட்க நீ யாரு?
நாங்க யாரா இருந்தா உனக்கு என்ன?
குதிச்சிருங்க, சீக்கிரம் குதிச்சிருங்க.
யோ, என்னையே குதிக்க சொல்ற?
ஏ ஒண்ணும் இல்லம்மா, இது வேற விஷயம்.
போயா.
கொஞ்சம் இருமா, எங்களுக்கா கொஞ்சம் வெயிட் பண்ண கூடாதா? எங்க இஷ்டப்படிதான் நீ நடக்கணும்.
பாரு.
ஐயோ.
ஏண்டா உன்னையெல்லாம் நம்பி ஒரு காரியத்துல இறங்குறேன் பாரு,
என்னமோ மேல இருந்து குதிச்சு ரெண்டு தட்டு தட்ட போறான்னு சொன்னீங்க.
அது இவனை தட்டிட்டு போச்சு.
மேல போய் குதிக்கலான்னு கீழே இருந்து சொல்லிக்கினேன். அப்பால மேல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கீழே குதிக்க பயமா இருக்குதுப்பா.
இப்ப அந்த பொண்ணு போலீஸ்ல சொல்லி நாங்க மாட்டிக்கிட்டா என்னையா பண்றது?
கண்டுக்காத, நான் பாத்துக்கிறேன்.
எது எங்களை போலீஸ் முட்டி முட்டி தட்டுறதையா?
உங்ககிட்ட பத்து கேட்டேன், அந்த பொண்ணு அஞ்ச கொடுத்துட்டு போயிருச்சு.
அஞ்சு அப்பால கொடுக்கறத இப்பாலே வாங்கிக்க.
மாப்பிள, மாறு வேஷத்துல போய் ஒரு கேங்கே பிடிச்சிட்டீங்களாமே, ஊரெல்லாம் உங்களை பத்தி தான் பேச்சு.
ஆமாங்க, உங்களை பத்தி ரேடியோ நியூஸ்ல கூட சொன்னாங்க. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
இவங்க மட்டும் இல்ல, இன்னும் நான் பிடிக்க வேண்டிய கடத்தல்காரங்க நிறைய பேர் இருக்காங்க.
மக்களோட பணத்தை கொள்ளையடிச்சு கடத்தல்காரங்க பங்கு போட்டுக்கிறதுனாலதான் இந்த நாட்டுல ஏழைங்க மலிஞ்சு கிடக்குறாங்க.
பரவாயில்லையே, காலேஜில் நீ படிச்ச எக்கனாமிக்ஸ் எங்க காவல்துறை கூட உபயோகப்படும் போல் இருக்கே.
எக்கனாமிக்ஸ் எல்லாம் சரிதான். நீங்க அந்த கடத்தல்காரங்களை விரட்டிட்டு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க.
அதுக்காக காக்கி சட்டையை கழட்டி போட்டு கதவை சாத்திட்டு தூங்கலாங்கிறியா?
அதுக்கு இல்ல மாப்பிள, அதிகமா ரிஸ்க் எடுத்தா ஏதாவது ஆபத்து வருமோன்னு என் பொண்ணு பயப்படுறா.
அட போங்க மாமா, போலீஸ்காரங்க மட்டும் எந்த காரியத்திலையும் ஆபத்து வரும்னு நினைக்க கூடாது. அப்படி அவங்க நினைச்சாங்கன்னா இந்த நாடு என்ன ஆகும்?
நீங்க நாட்டை காப்பாத்துறீங்க, நான் கும்பிடுற கடவுள் உங்களை காப்பாத்துறாரு.
சரி, காப்பாத்துட்டோம். என்னப்பா தஞ்சாவூர்காரா, குட் மார்னிங் பா.
வாப்பா, இன்னைக்கு என்ன சவாரி வாரி ஒண்ணும் இல்லையா?
இன்னைக்கு சவாரி இல்லப்பா, நான் லீவ் போட்டுக்கினேன்.
இது என்ன கவர்மெண்ட் உத்தியோகமா லீவ் போடுறதுக்கு?
அத்தை விடுப்பா, எங்க உன் பொண்ணு?
நேரா உள்ள வந்த பொண்ணு எங்கன்னு கேக்குறியா? என்ன விஷயம்?
அது கையில ஒண்ணு சொல்லிக்கிட்டு போகணும்பா.
ஆ, கூப்பிடுறேன், அது கையிலேயே சொல்லு.
ஆ,
பாப்பா பாப்பா.
என்னப்பா?
ஆமா, என்ன அது கதை? அந்த ரெண்டு சோமாரிங்க உன் கையில கலாட்டா பண்ணிக்கினானுங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் தான் மரத்து மேல குந்திக்கினே
என்னம்மா அது?
அது ஒண்ணும் இல்லப்பா, ரெண்டு பசங்க என்கிட்ட வம்பிழுத்தானுங்க, அத சொல்றாரு.
அந்த சோமாரிகளை பிசைஞ்சிட்டேன்.
பிசைஞ்சிட்டியா? பாத்தியாமா, கடவுள் சொந்த ரூபத்துல வர்றதே இல்லம்மா. இப்படி குதிரை வண்டிக்காரன் ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்திருக்காரு.
இந்த பாருப்பா, இந்த பாருமா, இனிமே இந்த ஊர்ல துணை இல்லைன்னு கவலைப்பட்டுக்காதீங்க. நான் கீரை உன் பொண்ணு எங்க போனாலும் பின்னாலே ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆமாப்பா, இந்த தஞ்சாவூர்ல ஐம்பது ஏக்கர் நிலம் கீதுன்னு சொல்லிக்கினியா, அத்தை சாகுபடி பண்ணிக்கினியா?
அந்த ஐம்பது ஏக்கரா இருக்கே.
அந்த ஐம்பது ஏக்கர் இன்னான்னு எனக்கு தெரியும், அத்தை மட்டும் பேசாத. பத்தாப்பா.
அப்பா.
ஏய் வர்ற
வண்டியில ஏறி இருக்கேன், நைனா இல்லாம தனியாவும் போயிருக்கேன். கல்யாணம் ஆகாத நானு இது வரைக்கும் எந்த குதிரை வண்டிக்காரனையும் பார்த்து மயங்கினதில்ல.
வரே வா. பதிலுக்கு பதிலா இப்படி புடிவாதம் பூச்சது, வைராக்கியம் பூச்சது, ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சேருதுன்னா இது நம்ம சக்தி இல்லமே, மாரியாத்தாவோட மகிமை.
பாத்தியாடா, நம்மள வச்சு செட்டப் பண்ணிட்டு மாரியாத்தா மகிமையா.
எகஜால புரட்டண்டா இவன்.
என் கண்ணான கண்ணு, என் பொண்ணான பொண்ணு, மொத மொத நீயும் உங்க நைனாவும் என் குதிரை வண்டியில ஏறி குந்திக்கிட்டு வந்தீங்களே, அப்போ என்னை பத்தி இன்னாமே நினைச்ச?
குதிரை வண்டிக்காரன் நினைச்சேன்.
இவளுக்கு இவங்க அப்பனுக்கு ஊர்ல இருக்கிற ஐம்பது ஏக்கர் நிலத்தை தவிர உலக ஞானமே தெரியாதுப்பா.
என்ன யோசிக்கிறீங்க?
உனக்கு கூட பிறந்த யாராவது இருக்கிறாங்களா?
இல்ல, நான் தனியா தான் பிறந்தேன்.
ஒரே பொண்ணு, ஐம்பது ஏக்கர் நிலம், அப்ப இருமல் அல்பாயுசு, ஒரு தட்டு தட்டிக்கிட்டு ஊர் பூரா சுத்திரலாம்.
உனக்கு முறை மாப்பிள்ளை யாராவது இருக்கிறானா?
இருக்காங்க.
கீரனா?
ஆமா, என் மாமா மகன் பிறந்து பத்து மாசம் ஆச்சு.
என் விதிய பாத்தியா, பத்து மாச குழந்தையெல்லாம் எனக்கு வில்லன். அப்பால உன் கையில ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஞாபகத்துல வச்சுக்க. அன்னைக்கு உன் கையில வம்பு வளர்த்தானுல பேமானிங்க, அவனில நம்பாதமே.
ஏ
கன்னி பொண்ணு சின்னஞ்சிரிசு தனியாக்கிற தள்ளிக்கின்னு போலான்னு பாக்குறானுங்க. பொறிக்கு பசங்க, மொல்ல மாதிரி பசங்க, சோமாரிங்க, கஸ்மாலங்க, கைராத்துங்க. சரி, வண்டியில ஏறி குந்திக்க, ஊட்டாண்ட கொண்டு போய் விட்டுறேன்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நான் வரட்டுமா?
வாமே ஏமே வாமே வாமே.
வரேன்.
பாய் பாய். வாங்கடா, எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
ஆகாயத்துல இருந்து வரோம்.
எதுக்கு?
டேய், நீயும் அந்த பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ச்சே, அந்த பொண்ணுகிட்ட எங்களை பத்தி எவ்வளவு கேவலமா பேசிவிட்ட.
டேய் கோவிச்சுக்காதீங்கடா. இப்ப நாடு இருக்கிற அமைப்பு படி ஒரு நாலு பேரை டபாய்ச்சு, ஒரு அஞ்சாறு பேரை தாவாயில குத்தி வீர விளையாட்டெல்லாம் விளையாண்டாதான் காதலே பொறக்குதுமா.
நீ எங்களை தாவாயில குத்திட்டு நீ மட்டும் ஐம்பது ஏக்கரை லம்ப அடிச்சுட்டு போலான்னு பாக்குறியா?
டேய், இந்த சொத்த குதிரையை நம்பி எத்தனை நாளைக்குடா காயறது? அந்த ஐம்பது ஏக்கர் மட்டும் என் கைக்கு வந்துருச்சு, அப்புறம் பாருமா.
உனக்கு ஐம்பது ஏக்கரா வந்துரும், எங்களுக்கு என்ன பண்ண போற?
உங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஆட்டோ ஓட்டோ ஓட்டுன்னு ஓடிக்கு.
குட் மார்னிங் பா.
பாப்பா குதிரை வண்டி இன்னைக்கு என்ன சவாரி வாரி ஒண்ணும் இல்லையா?
யார் சொன்னது? எனக்கு எப்பவுமே சவாரி உண்டு. நம்ம வண்டி இல்லைன்னா தான் மத்த வண்டியில ஏறி குந்திக்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நான் நல்ல வண்டி பெயர் எடுத்துக்கிறேன்.
எங்க இவ்வளவு தூரம்?
ஐயாவுக்கு உடம்புக்கு சரியில்லையா, இந்த வழியா வந்துகிட்டு இருந்தேன். சரி உள்ள பூந்து கண்டுக்கலான்னு வந்தேன். ஏன்னா நான் நல்லவன் பாரு.
ஐயோ உட்காருப்பா,
ஆ, பெரியவங்க முன்னால சின்னவங்க கூந்துறது தப்பு. ஏன்னா நான் நல்லவன்பா.
ஏதாவது சாப்பிடுறியா?
மத்த குதிரை வண்டிக்காரெல்லாம் கல்லு, சாராயம், பிராண்டி, விஸ்கி எல்லாம் அடிப்பான். நான் நல்லவன், அதெல்லாம் அடிக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆ
எம்மா நல்லவர் வந்திருக்காரு, காப்பி கொண்டாம்மா.
வேணாம்பா, நல்லவன் காபி எல்லாம் அடிக்க மாட்டான். ஒரு டம்ளர் தண்ணி குடுக்க சொல்லி அடிக்கிறேன்.
இப்படி ஒரு நல்லவரா? எம்மா காப்பி வேண்டாம், தண்ணி கொண்டாமா.
அப்பா தண்ணி அவர் கொடுங்க.
நீயே கொடுமா. என்னது வீட்டுக்குள்ள மழை பெய்யுது, கொடை கொண்டாமா.
சாரிப்பா, தண்ணி பட்டுருச்சு, தொடச்சு விடுறேன்.
கல்யாணத்தை பத்தி கேளுங்க.
ஏன்பா, ஏ உன் பொண்ணு ராணிக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கண்ணாலம் கட்டி வைப்பா.
என் சொந்தக்காரங்கள்ல எவன்பா நல்லவன் இருக்கான்?
சோமாரி, மொல்ல மாறி, முடிச்சவுக்கு உன் சொந்தக்காரெல்லாம் அப்படித்தான் இருப்பான்.
யாரப்பா சொல்ற? ஆமாப்பா, என் சொந்தக்காரங்கெல்லாம் திண்டு தடியனுங்க.
வேணாம்பா, இது கிளி மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்து திண்டு தடைகளுக்கெல்லாம் கட்டி வைக்காதப்பா, பின்னால கஷ்டம் வந்து சேரும். என்ன மாதிரி ஒரு நல்ல புள்ளை அண்ணனை பார்த்து கட்டி வை. உன் பொண்ணுக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளைன்னு சொன்னது தப்புதான்ப்பா, மன்னிச்சுக்குப்பா. நீ ஐம்பது ஏக்கரு, நான் சாதாரண குதிரை வண்டிக்காரன். இந்தப்பா என் மேல பழைய போட்டு போயிடாதப்பா.
தம்பி, உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளைன்னு சொன்னியே, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதேங்கிற ஆனந்த அதிர்ச்சியில நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ப்பா. நீதான் எனக்கு மாப்பிள்ளை. இரு, என் பொண்ணை ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏம்மா, இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதம் தானே?
போங்கப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
எல்லாரும் சொல்ற மாதிரிதான் நீயும் சொல்ற.
ஆஹா, இந்த காட்சியை கண்டுக்கிறதுக்கு நான் இன்னும் கஷ்டப்பட்டிருப்பேன். நமக்குன்னு ஒரு குடும்பம், வாய்க்கு ருசியா ஆக்கி போடுறதுக்கு ஒரு வீட்டுக்காரு, தஞ்சாவூர்ல ஐம்பது ஏக்கர் நிலம். ஆஹா, நினைச்சாலே உடம்பு ஜில்லுப்பு தட்டுதுப்பா. அப்படியே நின்னுக்கோ, அசியாதான். சும்மா இந்த பக்கமா நின்னு பார்த்தா கப்பு ரேஸ்ல ஜெயிக்கிற கமான் ஃபீல்டு மாதிரி இருக்கிறான். இந்த பக்கமா நின்னு பார்த்தா டர்பி ரேஸ்ல ஜெயிக்கிற குல்பி மாதிரி இருக்கிறான். சைடுல பார்த்தா சன்ஃபிளவர், ஓரமா பார்த்தா நீ ஒரு ஒண்டர்ஃபுல். மொத்தத்துல நீ ஒரு அராபிய குதிரை, வண்டியில பூட்டுற வேதாரண்யம் மட்ட குதிரை இல்ல.
அப்பா குதிரை வண்டி வச்சு இப்படி வர்ணிக்கிறீங்களே.
ஹே ஹே கொஞ்சம் முன்னால வா. ஹே ஹே கொஞ்சம் முன்னால வா.
என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் குதிரை வண்டி ஞாபகம் போகாதா?
பின்ன நான் என்ன லாரியா வச்சிருக்கேன்?
என்னங்க, எங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்ப குந்திக்க கண்ணு. கொப்பம் கீழானே இளநி தலைய அவன் இழுக்கிற இழுவைய பார்த்தா அடுத்த அமாவாசைக்குள்ள புட்டுக்குவான் போல இருக்குது. அவனை அம்சமா அடக்கம் பண்ணிக்கின்னு தஞ்சாவூர்ல வச்சிருக்கானே ஐம்பது ஏக்கர் நிலம், அத்தை வச்சு உன்னை கண் கலங்காம காப்பாத்திக்கிறான். அப்பால என்ன
ச்சே, என்னங்க இது, சாகிறது அடக்கம் பண்றது, இது பேசுறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டா?
கோவிச்சுக்காதமே, நிலைமை சொன்னேன். தஞ்சாவூர்ல இருக்குது ஐம்பது ஏக்கர் நிலம், அதுல உங்க ஒப்ப என்ன விவசாயம் பண்ணி வச்சுக்கிறான்? நெல்லா தான் இருக்கு. நான் ஒரு மடைய இத்த போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதான் சோழ நாடு சோறு போடும்னு பாடி வச்சுக்கிறாங்களா.
என்னங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டு?
ஒரே ஒரு விஷயம் இத்த மட்டும் கேளு, அப்பால நீ எதுவுமே கேட்க வேணாம்.
என்ன?
உங்க ஒப்ப சாவுக்கு அப்பால
ஐயோ என்னங்க இது, அவர் உயிரோட இருக்கும்போது எப்ப சாவார் எப்ப சாவார்னு சொல்லிட்டு இருக்கீங்களே.
விஷயத்தை கேளுமே, சும்மா கூவாத.
சரி சொல்லி தொலைங்க.
தஞ்சாவூர்ல இருக்கிற ஐம்பது ஏக்கர் நிலத்தையும் அப்படியே வித்துக்குன்னு இங்க வந்து செட்டில் ஆகிடுவோம். ஏன்னா தஞ்சாவூர் ரொம்ப தொலைவு, குதிரை வண்டியில எல்லாம் போக முடியாதுமே.
அதெல்லாம் காலம் வரும்போது பாத்துக்கலாம். இப்போ
இப்போன்னா புரியுது புரியுது புரியுது. மாமா மாமா,
என்ன மாப்பிள?
தஞ்சாவூர்ல ஐம்பது ஏக்கர் வயல் இருக்குது, அதுக்கு ஒரு பத்திரம் இருக்குதுன்னு சொன்னியே, அத்தை இப்படி ஏடு.
அது எதுக்கு மாப்பிள?
எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கையில காட்டிக்கின்னு வர்றான்.
அச்சோ, இவன் விட மாட்டான் போல இருக்க. மாப்பிள, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
இன்னாது இன்னா பண்ண போறனா? அத்தை வச்சுதான் பெரிய கதையை நடக்க போகுது. அத்தை என் கையில கொண்டாந்து வைய பெரிய பிளானே பண்ணிருக்கிறேன். அந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆச்சு, இந்த குதிரை வண்டியை விட்டு கடாசிக்கின்னு அப்பால பாரு என்ன.
என்ன பிளானு?
ஆ அத்தை இப்ப சொல்லுவனா, முதல்ல போய் பத்திரத்தை கொண்டா.
வாங்காம விட மாட்டான் போல இருக்க.
ஓ என்ன முனைங்க நிக்கிற போயா, மூஞ்சில துப்பிட்டு போறானே. ஐம்பது ஏக்கர் நிலம் என் கைக்கு வரட்டும், ஒரு கார் வாங்கி இந்த குதிரை வண்டிக்காரன் எல்லாம் ஓவர் டேக் பண்ணி காட்டுறான். மாமா என்னையா பண்ற?
மாப்பிள, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி பாருங்க, இது அவசியம் தானா?
ஆமா
பத்திரம் பத்திரம்னு.
Thanks பா. ஏன்பா பத்திரத்துல ஏதாவது சிரிக்கிற மாதிரி ஜோக்கு கீதா?
ஏதாவது ஜோக்கா? பத்திரமே ஜோக்கு தாயா.
என்னப்பா சொல்லிக்கிறீங்க?
இந்த பத்திரமா? இந்த கேச நடத்தின ரெண்டு ஜட்ஜுங்க ரிட்டையர்ட் ஆகியே போயிட்டாங்க.
ஆமா, ஒரு வழுக்கத்தலைக்காரனும் ஒரு பொண்ணும் இந்த சொத்துக்கு நான் தான் வாரிசுன்னு அடிக்கடி வந்துகிட்டு இருப்பாங்களே.
ஆமாப்பா.
அவங்க மட்டும் இல்ல, இந்த சொத்துக்கு நூத்தி ஐம்பது பேர் வாரிசு.
நீ செஞ்சுக்கிற காரியத்துக்கு குழு குழுனா வருவாங்க. பத்திரமா இது இல்ல பத்திரமான்னு கேட்டுக்கிறேன்.
ஏன் என்ன
மூணு நாலு தலைமுறையை சாப்பிட்டுக்குது. இந்த பத்திரத்துல இவ்வளவு வெள்ளம் இருக்குதுன்னு என் கையில சொன்னியா நீ?
எங்க சொல்ல விட்ட? ஐம்பது ஏக்கரா நிலம் ஐம்பது ஏக்கரா நிலம் சொல்லலாம்னு வந்தேன், மறிச்சிட்ட.
உன்னால என் மான மரியாதை எல்லாம் காத்துல பறந்து போய்க்கினே இருக்குதியா.
மான மரியாதை எல்லாம் பறந்து போதா? ஏய்யா, என் பொண்ணை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஐம்பது ஏக்கரா நிலத்தை ஒரே அடி அடிச்சிடலான்னு பிளான் போட்ட.
சரி அத்த விடு. அப்பால கல்யாணத்துக்கு முன்னாலேயாவது இதுல வில்லங்க இருக்குன்னு என் கையில சொன்னியா நீ?
மாப்பிள, நீயா வந்து பொண்ணு கேட்ட, என் சொத்துல வில்லங்க இருக்குன்னு சொல்லி வர்ற மாப்பிளைய வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் என்ன இழிச்சவாயனா?
அப்ப நான் இடிச்சு வாயினா?
என்னமோ என் பொண்ணை கேட்டு சொல்றேன்.
யோ, மோசக்காரனுக்கு மோசக்காரன்னு சினிமா தாயா நான் பாத்துக்கிறேன். இப்ப தாயா தெரியுது அது நீ தானே.
சரி மாப்பிள, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, சொத்து வருதான்னு முயற்சி பண்ணி பார்ப்போம்.
கடைசியா நான் கேட்டுக்கிறேன், உன் தலையில் இருக்கிற கிரவுண்ட தவிர தரையில வில்லங்கம் இல்லாத கிரவுண்டே உனக்கு இல்லையா? அநேகமா உன் தலை தான் உனக்கு வில்லங்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயா உன் மகா? அடியே ஒப்பங்கிறானா என்ன செடி தலைய? அவன் ஒரு பிராடு பேமானி. பிராடு பத்திரத்தை என் கையில கொடுத்து என்ன ஏமாத்திக்கினா.
அப்படின்னா சொத்துக்காக தான் என்ன காதலிச்சிங்களா? உண்மையா காதலிக்கலையா?
என்னது உண்மையா ஏது காதல?
உண்மையா ஏது காதலா? அப்படின்னா காதலே கிடையாதா?
அப்பவுமா எப்பவுமே இல்ல. பையன் பணக்காரனா இருந்தா பொண்ணு காதலிப்பான், பொண்ணு பணக்காரியா இருந்தா பையன் காதலிப்பான்.
அப்படின்னா உண்மை காதல், உயிர் காதல், தெய்வீக காதலுங்கிறாங்களே, அதெல்லாம்
அவ்வளவு டூப்பு. இந்த கதையாசிரியர் இருக்கிறார்களே அவனுக்கு விடுற உடான்ஸ். அழுடு நல்ல ஆளு, உங்களோட என் குதிரை மேல மாட்டிக்கிச்சு.
என்னங்க?
ஆமாண்டி, இத்தனை நாள் என்ன மட்டும் தான் காப்பாத்திட்டு இருந்தது, இப்போ உன்னோட உன் இழுவ அப்பனையும் காப்பாத்தணும். சுத்த டுபாகர் குடும்பம், பேமானிங்கோ. அன்னைக்கே ஸ்டேஷன்ல இருந்து உன்னையும் ஒப்பனையும் நடக்க விட்டுருக்கணும். என் வண்டியில ஏத்துறதுனால வந்த வேலை இன்னைக்கு நான் மாட்டிக்கினேன். பேமானிக்கு பிறந்த பேமானிங்கோ, பேமானிங்கோ, பேமானிடா.
என்னங்க ஒரு விஷயம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கருமாரியம்மன் கோயிலுக்கு போகணும்.
என்ன போயிட்டு வா, வீட்டுல இருந்தா உனக்கும் போர் அடிக்கும்.
அது நான் கோயிலுக்கு போறதுக்கு உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் ஜீப் அனுப்புறீங்களா?
Shut up. Police ஜீப்பா? அது போலீஸ்காரன் டியூட்டிக்காக கொடுத்தது. போலீஸ்காரன் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்கு இல்ல. வேணா பணம் தரேன், டாக்ஸில போ.
பெரிய பிகு பண்ணிக்கிறீங்களே. உங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அவங்க உங்க பொண்டாட்டிக்கு வேனு ஜீப்பு எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க.
மத்தவங்க அனுப்பலாம், நான் அனுப்ப மாட்டேன்.
ஐயோ, என் ஃப்ரெண்டு சரசா, கமலா, ரேவதி, நளினி எல்லாரையும் கூட்டிட்டு போறதா சொல்லிட்டேனே.
ஏன் அனுராதா, சிலுக்கு, ஜெயமாலினி அவங்களுக்கும் சொல்றது தானே, அவங்களே விட்ட
ரொம்ப இதா நடந்துக்காதீங்க.
எதா நடந்துக்கிறாங்க? இந்த பாருமா, போலீஸ் ஜீப்ல நீ போனேன்னா ரெண்டு தெரு வரைக்கும் தான் என் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க. இன்னும் ரெண்டு தெரு தள்ளி போனேன்னா ஜனங்க நினைக்கிறதே வேற.
வர்றேன்.
நாடு பூரா பாம்பு வைக்கிற கலவரம் போதாதுன்னு இவன் வேற புதுசா கிளம்பியிருக்கான்.
சின்ன பையன் சார், அவன் பாம்பு வீசுறான்னா ஆச்சரியமா இருக்குது.
பாம் சின்ன பையன் வெடிச்சாலும் வெடிக்கும், பெரிய ஆள் வெடிச்சாலும் வெடிக்கும். அதுக்கு வயசு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. அதனால விஷயத்துக்கு வாங்க.
அவன் பாம்பு வீசுறதெல்லாம் குறிப்பிட்ட சில பங்களாக்களா பார்த்து வீசுறான்.
பங்களா பங்களாக்கு வீசுறானா? அவன் என்ன கொத்தனாரா? பங்களா கட்டின கூலிய பாம்பு போட்டு வசூல் பண்றானா? யாரா நீ? ஏன் இப்படி செஞ்ச? உனக்கு என்னாச்சு? சொல்லு சொல்லு சொல்றா. சொல்றேன் சார்.